கடுமையான ஒரு நோயாளிக்கு நம்ம எப்படி குணமாக்கலாம்? உதாரணத்துக்கு எய்ட்ஸ் நோயின்னு வச்சுக்கலாம். எய்ட்ஸ் நோய்ங்கிறது ரொம்ப ஆபத்தான நோயின்னு சொல்றாங்க இல்லையா? அது கிடையாது. எய்ட்ஸ் நோய் என்பது ஆபத்தான நோய் இல்லை. அது ரத்தம் கெட்டு போவதனால் வரக்கூடிய நோய். அது பரிணாம அறிவியல் அடிப்படையில் பரிணாம அறிவியல் அடிப்படையில் சிந்திக்க வேண்டும்.
அடிப்படையில் நாம் சிந்திக்க வேண்டும். எப்படி சிந்திக்கலாம்னு கேட்டீங்கன்னா, ரத்தம் கெட்டு போகின்ற பொழுது நம் உணவு பழக்கத்தினால், நம்ம உணவு பழக்கம், உடலுறவு பழக்கம் என்பது வேறு, உணவு பழக்கம் என்பது வேறு. உடலுறவு பழக்கங்கிறது ஏதோ ஒரு நாளைக்கு செய்யறது தான். மனைவியோடு உடலுறவு பழக்கம் வச்சுக்கிறோம், அப்புறம் வேற, அது நான் சொல்ல தேவையில்லை. நான் இந்த ஏன் இந்த நோய் வருகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். நம் மனித குலம் தோன்றுவதற்கு முன்பாகவே, பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு வைரஸ் பாக்டீரியா தோன்றியாச்சு. சரி, அந்த வைரஸ் பாக்டீரியா வாழையடி வாழையாக எல்லா உயிர்குலத்திலும் தோன்றி தோன்றிட்டு உள்ள பூந்துக்கிட்டே இருக்கும். நீங்க இப்ப இப்போ இப்ப நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தா மனிதன் பரிணாம வளர்ச்சி அடைந்து ஏறத்தாழ இந்த ஒற்றை செல் உயிரினம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒற்றை செல் பாக்டீரியால இருந்து நம்ம தோன்றி ஏறத்தாழ நம்ம ஐம்பது கோடி ஆண்டுகளாச்சு, ஐநூறு மில்லியன் ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். மில்லியன் அதை நம்ம வகுத்தோம்னா ஐம்பது கோடி அறுபது கோடி ஆண்டுக்குள்ள இருக்கிறது. பூமி தோன்றி நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டாச்சு. நானூறு கோடி கழிச்சிட்டோம்னா மிச்சம் ஐம்பது கோடி ஆண்டில் நம்ம பரிணாமத்தில் மாறி இருக்கோம். எல்லா உடல்லையும் எல்லா வகையான பாக்டீரியா இருக்கும். ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய பாக்டீரியா நம்ம உடம்பு, மனித உடல் இருக்கு. அது என்ன பண்ணும் தெரியுமா? அது ரத்தத்துல வாழ்ந்துட்டே இருக்கும். உடம்பு எங்கேயும் வாழும், அதிகமா ரத்தத்துல வாழும். சரி, இந்த ரத்தத்துல தான் அதுக்கு தேவையான சக்திகள் கிடைக்கிறப்ப அது வாழ்ந்துகிட்டே இருக்கும். ரத்தம் அழுகி போகும்ன்ற பொழுது சில கிருமிகள் மேலே எழும்பும். அந்த மேலே எழும்பி அந்த உயிரை கொலை செய்யும். இதுதான் வெங்கடேசன் சொல்வார். ஆக ரத்தம் கெட்டு போகின்ற பொழுது மனிதனை அதை கொலை செய்கிறது. அது மட்டும் இல்ல, ரத்தம் கெட்டு போய் எய்ட்ஸ் நோய் மட்டும் இல்ல, புற்றுநோய் வரும். புற்றுநோய் எய்ட்ஸினுடைய இன்னொரு பிரிவு தான். புற்று எய்ட்ஸ் நோயினுடைய தன்மை என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எதிர்ப்பாற்றல் இல்லாத நோயின் பேரு. அதாவது இம்யூனிட்டி டிஃபிஷியன்சி சிண்ட்ரம். சிண்ட்ரம்னா ஒரு வகையான அறிகுறி அல்லது ஒரு நோய் குறியீடு, அவ்வளவுதான். அப்ப சுத்த ரத்தம் கெட்டு போனனால அவங்களுக்கு எதிர்ப்பாற்றல் போயிடுச்சு. இப்ப சாதாரண காய்ச்சல் வருதுன்னு வச்சுக்கோங்க, எதிர்ப்பாற்றல் போயிடுச்சு. சாதாரண சளி பிடிக்கிறது, எதிர்ப்பாற்றல் போயிடுச்சு. இந்த மாதிரி தான் நீங்க எய்ட்ஸு எய்ட்ஸுங்கிறது எய்ட்ஸுங்கிறது ஒரு பயப்பட வேண்டிய நோய் அல்ல. ரத்தம் சுத்தமானா அந்த நோய் நல்லாயிரும். ஆக மனித குலம் தான் சாப்பிடுகின்ற உணவு பழக்கத்தின் காரணமாக ரத்தம் கெட்டு போய் விடுகிறது. தொடர்ந்து கெட்டு போயிட்டே இருக்கு. குழந்தையிலிருந்து நம்ம ரத்தத்தை கெடுத்துக்கிட்டு தான் இருக்கும். தாய்ப்பால் குடிக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து உணவு பழக்கத்துக்கு மாறிக்கிறோம். அப்புறம் நான் தொடர்ந்து உணவு பழக்கத்தை பண்ணி உணவு பழக்கம் தொடர்ந்து நாம் இருந்துட்டே இருக்கிறனால, இருபத்தி நாலு மணி நேரம் உணவு பழக்கம் இருக்கிறனால அந்த ரத்தம் நாற்றம் நாற்றம் பிடித்த ரத்தமாக, அழுகி போன ரத்தமாக, துர்நாற்றம் பிடித்த ரத்தம் ரத்தமாக மாறிவிடுகிறது. அதனாலதான் வாய் கடுமையான நாற்றம் வருது, சிறுநீர் கடுமையான நாற்றம், மலம் கடுமையான நாற்றம் வருகிறது. ஆக அந்த சுத்தப்படுத்துச்சுன்னா ரத்தம்ங்கிற அந்த அழுக்கு நீங்கி ரத்தத்துல இருக்கிற கிருமிகள் நீங்கி சுத்த ரத்தமா மாறிடும். சுத்த ரத்தத்தில் கிருமிகள் வாழ முடியாதுங்கிற பரிணாம அறிவியல்.
இதைத்தான் ஆசிட் பேஸ்ன்னு சொல்லுவாங்க, அல்லது அல்கலைன் பேஸ்ன்னு சொல்லுவாங்க. அமி-, அமிலத்தன்மை, காரத்தன்மை, இது ரெண்டையும் நடுத்தரமாக மாற்றி அமைப்பதுதான் திருவள்ளுவர் பரிந்துரைத்த நீர் மருத்துவம். ஆக நீர் மருத்துவத்தை நீங்கள் கற்றுக்கொண்டால் ஆறு மாசத்துல கழுவி எடுத்துடலாம். அதற்கப்புறம் நீங்க உணவு பழக்கத்தை, எந்த உணவு பழக்கத்துக்கு நீங்க போகலாம். உணவு பழக்கம் என்பது வேறு. தொடர்ந்து உணவு பழக்கத்தினால் ரத்தம் கெட்டு போய்விட்டால் எய்ட்ஸ் நோய் என்ன, புற்றுநோய் வரும். புற்றுநோயும் எய்ட்ஸ் ரெண்டும் ஒண்ணுதான், சர்க்கரை நோயும் ஒண்ணுதான், புற்றுநோயும் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஆகையினால நோயற்ற வாழ்வு வாழணும்னா நீங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இது ஒரு செயல் திட்டம் மாதிரி இருக்கும். இது செயல் திட்டம் செஞ்சு பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். என்னையா உலகத்துல எய்ட்ஸ் நோய்க்கு மருந்து இல்லை, சர்க்கரை நோய்க்கு மருந்து இல்லை, புற்றுநோய்க்கு மருந்து இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, இது பரிணாம அறிவியல். பசி என்பது பரிணாம அறிவியல், ஆஹ் ருசி என்பது பரிணாம அறிவியல், புலன்கள் என்பது பரிணாம அறிவியல். பரிணாம புலன்களுக்கு வேலை கொடுத்துட்டு புலன்களுக்கு வேலை கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ரத்தம் கெட்டு போகும். ரத்தம் கெடுவது அந்த உணவு பழக்கத்தின் காரணமாகத்தான். ஆக உணவு பழக்கத்தின் காரணமாக ரத்தம் கெட்டு போச்சுன்னா குழந்தை உண்டாகாது. ரத்தம் கெட்டு போச்சுன்னா குழந்தை உண்டாகாது. குழந்தை உண்டாகிறதுக்கு காரணமே எதிர்ப்பு இல்லாத, எதிர்ப்பாற்றல் இல்லாததான் காரணமே. எல்லாத்துக்கும் எதிர்ப்பாற்றல் இம்யூனிட்டி பவர் தான். அப்ப இம்யூனிட்டி பவரை வளர்க்கணும்னா நீங்க சுத்த ரத்தத்தில் வாழணும். நீங்க இந்த ஆசிரியர் மட்டும் செஞ்சு காட்டுறது செய்முறை தான், குவாண்டம் பிசிக்ஸ் மாதிரி தான். கிளாசிக்கல் பிசிக்ஸ் வந்து கணக்கு போட்டு கண்டுபிடிக்க முடியாது. குவாண்டம் பிசிக்ஸ் என்பது சுண்டி பார்த்து பிடித்து பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும். அது பூவா தலையா, பூவாவும் இருக்கலாம் தலையாவும் இருக்கலாம், பிடித்து பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி நீங்கள் எய்ட்ஸ் நோய் இருக்கிறவங்க தாராளமா இதை வாங்கி படிங்க. புற்றுநோய் இருக்கிறவங்க, எய்ட்ஸ் நோய் இருக்கிறவங்க, மறதி நோய் இருக்கிறவங்க, மாரடைப்பு நோய் இருக்கிறவங்க, கல்லீரல் நோய் இருக்கிறவங்க, கணைய நோய் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து வயிற்றுப்போக்கு நோய் இருக்கிறவங்க, கழிச்சல் வெப்பு கழிச்சல் இருக்கிறவங்க, இவங்களை நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவுக்கு தூய்மையான காய்கறிகளை ஒரு அரை கிலோ அளவுக்கு காய்கறி நன்கு வேக வைத்து சிறிதளவு எண்ணெய் போட்டு தாளித்து நன்கு வேக வைத்து சிறிதளவு சோறு, ஏதாவது ஒரு அரிசி சோறோ அல்லது கம்பு சோறோ அல்லது ராகி சோறோ இல்லை அவுள் இருக்கு இல்லையா, அவுள் அவுளோ அல்லது சோயா அவுளோ அல்லது வந்து பார்லி அவுளோ அல்ல ஓட்ஸு, கனடா அமெரிக்காவில் விளையிற ஓட்ஸ் அவுளோ பார்லி அவுளோ இதெல்லாம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் கலந்து, இல்லையா அரிசியை வறுத்து கலந்து, இல்லைன்னா சிறிது அரிசி சோறை வச்சுட்டு நல்லா காய்கறி அரை கிலோ காய்கறி போட்டு நல்லா வணக்கி விட்டு இந்த சோறையும் போட்டு நல்லா வணக்கி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, நல்லா சுத்தமாயிரும். ஆனால் காலையிலேருந்து மாலை வரைக்கும் நீரை மருந்தாக இருந்திருக்கணும். அப்பதான் இந்த கிருமிகள் சுத்தமாயிட்டு சுத்தமாயி சுத்தமாயி சுத்தம் சிறுநீர்லேயே விஷ விஷமா விஷ விஷம் மஞ்சள் மஞ்சளா நாட்டம் நாட்டம் வெளியே போயிட்டே இருக்கும். இப்படி போக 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 ஒரு பதினஞ்சு நாள்லயே எதிர்பார்த்தல் வர ஆரம்பிக்கும். மூணாவது நாள் ரத்தம் சிகப்பாக மாறிடும். ரத்தம் சிகப்பாகிறப்போ உங்களுக்கு எல்லா நோயும் குறைய ஆரம்பிக்கும். அந்த எதிர்பார்த்தல் எய்ட்ஸ் நோய் வந்தால் என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதெல்லாம் காணப்படும். பிறகு பசித்தாகம் கட்டுப்பாட்டு இருக்கும். நீங்கள் யோகியாக மாறலாம். இதை ஏழாம் பிரிவு. இப்படி செஞ்சு பாருங்க, ஆரோக்கியம் கிடைக்கும். இதுதான் எய்ட்ஸை வெல்லுகின்ற முறை. இது எய்ட்ஸை பற்றி வெங்கடேசன் ஆராய்ச்சி எழுதியிருக்காரு. வெங்கடேசன் மிகப்பெரிய ஒரு கட்டிட பொறியாளர். அவர் வந்து மருத்துவர்கள் முன்னால் நிரூபித்து காமிச்சிருக்காரு. அதெல்லாம் இந்த பத்தாவது பாடத்தில் இருக்குது. படிங்க, வெற்றி அடைங்க, நோயற்ற வாழ்வு வாழுங்க.
எவ்வளவு பெரிய நோயும் எளிமையான கட்டணத்தில். பொருளை பொருளை நீங்க பொருளை இழந்தால்தான் ஆரோக்கியம் கிடைக்கும். புத்தகத்தை வாங்கினா மட்டும் படி பத்தாது, இந்த ப- புத்தகத்தை வாங்கி படிச்சு ஆசிரியர் முன்னாலும் செய்து காட்ட வேண்டும். கிட்டத்தட்ட ஓராண்டு ஆகும் தத்துவம் படிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஆசிரியர் சொல்வது பன்னிரெண்டு ஆண்டு கேட்க பன்னிரெண்டு ஆண்டு நீங்க படிக்கணும். பன்னிரெண்டு ஆண்டுக்கு கட்டணம் இருக்குது, ஒரு ஆண்டுக்கு கட்டணம் இருக்குது, புத்தகத்துக்கு எல்லாத்துக்கும் கட்டணம் தான். கட்டணம் இல்லாமல் எதுவும் சாத்தியம் இல்லை. இலவசம் என்பது ஏமாற்று வேலை. நன்றி, வணக்கம்.